Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம ஒரு அழகான திருத்தலம் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான அம்மன் ஆலயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த அம்மன் ஆலயம் எங்கே இருக்குன்னா மங்களூர் பக்கத்தில் உடுப்பி டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து கோட்டா அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய அமிர்தேஸ்வரி ஆலயம்தான். இங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவ பல மக்களை பெற்ற தாய்ன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மனுக்கு உண்டான பேர் அது கன்னடத்தில் அவங்க வந்து சொல்கிறாங்க. இந்த அம்மனினுடைய கதை என்ன, இதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ராமாயண காலத்தில், அப்போ இந்த யுகம் இல்லாமல் இதற்கு முந்தின யுகம் இல்லாமல் அதற்கும் முந்தின யுகத்தில் வந்து அப்பத்திலிருந்து யுகம் கண்ட ஆலயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இது சக்தி பீடத்தில் ஒரு சக்தியாகவும் இந்த ஆலயம் வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்திற்குள்ளே போகும்பொழுது இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, காவல் தெய்வமாக ஒரு முனீஸ்வரன், காட்டேரி இதெல்லாம் இருக்கிற மாதிரி அங்கேயும் பரிவார தேவதைகள் வந்து அந்த கோவில் உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நாக தேவதையும் இந்த பரிவார தேவதைகளும் இருக்குது. இது வந்து தண்டகாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ராமாயண காலத்தில் ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணுறார் இல்லையா, ராவணனினுடைய மகன் தாரகாசுரன் அப்படின்னு சொல்லி அவனினுடைய மனைவியும் ராவணனினுடைய தங்கையான சூர்பனகையும் என்ன பண்ணுறாங்க, காட்டுக்குள்ளே அவங்க வந்து வராங்க. அப்படியே வந்து தேன் எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ளே வரும்பொழுது அங்கே ஒரு ரிஷி பத்னியை பார்க்குறாங்க. அந்த ரிஷி பத்னியோட ஒரு அழகான அவனுடைய ரொம்ப தேஜஸோட அந்த ரிஷி பத்னியோடைய ரிஷியோடைய புதல்வனம். ஸோ இந்த சூர்பனகைக்கு வந்து அந்த ரிஷி பத்னி, அந்த ரிஷியோட பையன் மேலே காதல் ஏற்படுறது. உன்னுடைய எவ்வனம் உன்னுடைய அழகெல்லாம் நல்லாயிருக்கு, என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அவள் வற்புறுத்துறா. அப்போ அவள் வந்து அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். உன்னை கோபத்தில் வந்து அவனை கொன்னுடுறா. உடனே இந்த ரிஷி பத்னி என்ன சொல்கிறா, இவளுக்கு இந்த சூர்பனகையை சொல்கிறதுக்கு பதிலாக சூர்பனகையோட வந்தா இல்லையா அந்த காரகாசுரனினுடைய மனைவி, அவள் ரொம்ப நல்லவ, அவளை வந்து சபிச்சிட்றா. உனக்கு குழந்தைகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவள் சபிச்சிட்றா. அந்த ரிஷி பத்னி என்ன பண்ணுறா, போய் அக்னி குண்டத்தில் அவள் வந்து தீ வச்சு அவளை செத்து போயிடுறா. அப்போ இந்த தாரகாசுரனோட மனைவி வந்து ரொம்ப வருத்தப்படுறா. நான் எவ்வளோ வந்து ஒரு நல்ல மனசோட நான் இருக்கேன், என்ன வந்து அவள் சபிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சாபம் தீர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு அவள் கேட்கும் பொழுது அப்போது அவளினுடைய குலகுரு வந்து சொல்கிறார், இல்லை நீ வந்து சிவ பூஜை பண்ணு, அமிர்தேஸ்வரியை வந்து நீ வந்து வணங்கு. ஸோ நீ வந்து வணங்கும் பொழுது உனக்கு என்ன வரம் வேணுமோ அந்த வரத்தை வந்து அவள் கொடுப்பா அப்படின்னு சொல்கிறா. உடனே இந்த கும்பமுகி வந்து என்ன பண்ணுறா, சிவலிங்கத்தை பிடித்து வைத்து அவளும் சரி அவளுடைய கணவன் அந்த காரகாசுரன் இருக்கான்லே அவனும் பயங்கர ஒரு சிவபக்தன். ஸோ கணவனும் மனைவியுமாக சேர்ந்து காரகாசுரன் வந்து சிவனையும் கும்பமுகி வந்து அமர்த்தேஸ்வரியையும் வந்து தபஸ் பண்ணுறாங்க. ஒரு வருட காலம் பயங்கரமாக அவங்க வந்து சிவ பூஜையும் தபஸும் பண்ணும்பொழுது சிவபெருமான் வந்து அவங்க அவருக்கு வந்து முன்னாடி வந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி இந்த அமிர்தேஸ்வரியும் இந்த அம்மாட்ட வந்து உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கும்பமுகிட்ட வந்து கேட்குறாங்க. கும்பமுகி என்ன பண்ணுறா, அந்த அம்மனை பார்த்த சந்தோஷத்துலேயும் அவளை பார்த்த அப்படியே அந்த ஸ்வரூபத்தை பார்த்து இது பண்ணும் பொழுது அவள் வாய் தவறி என்ன கேட்டுடுறா வரம் அப்படின்னா, உனக்கு வருடா வருடம் நிறைய குழந்தைகள் பிறக்கணும் சிவபெருமானோட சேர்ந்து அப்படின்னு சொல்லி அவள் வரத்தை அவள் வந்து அந்த மாதிரி சொல்கிறா. உடனே அமிர்தேஸ்வரி அம்மனும் அது தரேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்கிறாங்க. நீ எனக்கான வரத்தை வந்து நீ கொடுத்துருக்க, நீயும் என்னோட நீ ஜோதியாக வந்துருன்னு சொல்லி அப்படியே ஒரு ஜோதியாக அந்த அம்மாவோட அவங்க இணைஞ்சிடுறாங்க. இந்த ஆலயம் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு ஆலயம். இப்போ வந்து அவங்க நிறைய மாற்றி கட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆலயத்தினுடைய அதிசயம் என்ன அப்படின்னா, கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய இந்த அமிர்தேஸ்வரி அவளுக்கு பின்னாடி வந்து சுற்றி நிறைய லிங்கங்களாக வந்து வரும். பூமியிலிருந்து 3 வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு லிங்கம் வந்து பிறக்குது. ஹளவு மக்களு தாயி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய குழந்தைகளினுடைய தாயின்னு பேரான் கன்னடத்தில் அது அமர்த்தேஸ்வரி ஆலயம். இங்கே வந்து மாரியம்மனும் இருக்காங்க. இந்த மாரியம்மன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு அசுரன் இருந்தான். தபஸ் பண்ணுற முனிவர்கள் ரிஷிகள் எல்லாரையும் ரொம்ப வந்து கொடுமைப்படுத்தும் பொழுது இந்த அமிர்தேஸ்வரி வந்து தனிப்பட்ட விதத்தில் அந்த அசுரனை வந்து வதம் பண்ணுறதுக்கு பதிலாக மாரியம்மனையும் அவள் வந்து கூப்பிட்டுக்கிறா. அப்போ மாரியம்மன் வந்து சொல்கிறா, எனக்கு வந்து நீ எனக்கு ரத்தம் தேவை, எனக்கு நீ காவு பூஜை கொடுத்து தான் என்னை வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு அங்கே மாரியம்மனும் இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாரியம்மனுக்கு வந்து அவங்க பலி கொடுத்து பூஜை பண்ணுறதும் ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த பரிவார தேவதைகள் இங்கே 3 சக்திகள் சேர்ந்த ஒரு ஆலயமாக இருக்குது. ஸோ ரக்தேஸ்வரி, மாரியம்மன், அமிர்தேஸ்வரி. இதை தவிர நாக தேவதையும் வெளியில் இருக்கக்கூடிய மற்ற பரிவார தேவதைகளும் இங்கே இருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து குழந்தை இல்லாதவர்கள் இந்த கர்ப்பகிரகத்தை சுற்றி லிங்கங்கள் பூமியிலிருந்து வருது இல்லையா, ஸோ இதற்கு எண்ணெய் தடவி இந்த லிங்கங்களுக்கெல்லாம் எண்ணெய் தடவி அவங்களுடைய பிரார்த்தனைகளை 9 லிங்கங்களில் எண்ணெயை தடவுறாங்க. இந்த மாதிரி எண்ணெயை தடவும் பொழுது அவங்களுக்கு அவங்க மனசில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தீர்ந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறாள் இந்த தாய். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு பரமசக்தி வாய்ந்த இந்த அம்மன்ட்ட வந்து பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி மாந்திரீகத்தில் கஷ்டப்படுறவங்களும் இங்கே போய் அந்த எண்ணெயை தடவி வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுடைய குறைகளை நீக்கிறாள் அங்கே இருக்கக்கூடிய மாரியம்மன். அங்கே அந்த ரக்தேஸ்வரி அம்மனும் என்னென்னா, நம்ம என்ன வேண்டுதலுக்காக வந்திருக்கிறோமோ நம்ம வேண்டுதல்களை அந்த ரக்தேஸ்வரி அம்மனும் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கிறாள். லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து போவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. நம்ம ஊர் மாதிரியே ஆடி மாதம் அங்கே ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ நம்ம வந்து உடுப்பி மாநிலத்திற்கு நம்ம போனோன்னா அங்கே கோட்டா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த அமிர்தேஸ்வரி ஆலயம் வந்து இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு கோவில். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதை பராமரிப்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. அண்ட் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பூ வாங்கிட்டு போகிறோம், அங்கெல்லாம் வந்து தென்னம் பூ தான் வந்து அம்மனுக்கு கொடுக்குறாங்க. நம்மளை மாதிரி மல்லி ஜாதி இதெல்லாம் இருக்காது, தென்னம் பூ தான் அங்கே ரொம்ப விசேஷம். இந்த தென்னம் பூவை வந்து சுவாமிக்கு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா சுவாமி மேலே அதை வந்து வைக்கிறாங்க. நம்ம வேண்டுதல் நம்ம சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அம்மன்கிட்ட வேண்டும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை அந்த அம்மன் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அப்படியே நீங்கள் வாங்கி கொடுக்குற பூ வந்து உத்தரவாக அந்த அம்மன்றது அந்த பூ வந்து விழுது. இது அங்கே நடக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயம். அது மட்டும் இல்லை, 3 வருடங்களுக்கு ஒரு முறை பூமியிலிருந்து வரக்கூடிய இந்த அம்மனினுடைய குழந்தைகளும் நம்ம என்ன வரம் கேட்கிறோமோ அந்த வரத்தை தரக்கூடிய ஒரு உலகத்தினுடைய தாயாக இந்த அம்மன் வந்து அங்கே அருள் பாலிக்கிறார். ஸோ ஒரு முறை நீங்கள் உடுப்பி கிருஷ்ணர் நீங்கள் போகிறீங்க, கிருஷ்ணர் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோட்டாவில் வந்து இருக்கக்கூடிய அமிர்தேஸ்வரி ஆலயத்தையும் மறக்காமல் சென்று வணங்க வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மாரியம்மனும் ரொம்ப வரப்பிரசாதி. ஸோ அங்கே பிரார்த்தனையே நம்ம வந்து அங்கே எண்ணெய் கொடுப்பாங்க. அந்த எண்ணெயை வந்து 9 லிங்கங்களுக்கு தடவி அப்புறம் கொஞ்சம் கொள்ளு கொடுக்குறாங்க. அந்த கொள்ளு வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள், அப்புறம் நமக்கு யாராவது திருஷ்டி எல்லாம் இருந்தால் நம்மளை வந்து அதை சுற்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மூலையில் ஒரு லிங்கத்தை அதில் போட்டுட்டு மீதி தட்டில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளையும் அந்த இருக்கக்கூடிய அந்த விளக்கில் வந்து சேர்த்துறாங்க. மாதத்திற்கு ஒரு முறை அங்கே ஹோமம் நடக்கும் பொழுது அந்த கொள்ளை வந்து அந்த ஹோமத்தில் வந்து சேர்த்துக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான பழமையான ஒரு ஆலயம் மிஸ் பண்ணாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த கோட்டாவில், உடுப்பி மாநிலம் கோட்டாவில் அமைந்திருக்கக்கூடிய அமர்த்தேஸ்வரி ஆலயத்தில் சென்று நீங்களும் சென்று வணங்கலாம். சில கோவிலுக்கெல்லாம் போனால் நம்ம திரும்பவும் போகணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்த அம்மன் அவ்வளோ அழகு, அந்த கோவிலும் நம்மளை வந்து ஈர்க்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது.
நீங்கள் போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்பொழுது தான் அதனுடைய அந்த சந்தோஷம் வந்து தெரியும். ஸோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் அது ஒரு மாதிரியான அழகு, அங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மன் ஆலயங்கள் அது ஒரு மாதிரியான அழகு தான். ஸோ அங்கே பிரசாதங்கள் வாங்கி அங்கே வந்து நிறைய வளையலும் கோவிலுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த பிரசாதங்கள், குங்குமம், அப்புறம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துலேயும் அங்கே சிறப்பான குங்கும அர்ச்சனை பண்ணுறாங்க. ஸோ சிறப்பான அந்த குங்கும அர்ச்சனை பிரசாதம், அங்கே கொடுக்கக்கூடிய வளையல் மற்றும் இந்த எண்ணெய் பரிகாரம், இது எல்லாமே வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு முறை நீங்களும் சென்று அந்த ஆலயத்தை வணங்கும் பொழுது சில விஷயங்கள் நம்ம சொல்கிறத விட போய் அனுபவிக்கும் பொழுது அந்த ஆனந்தமே வந்து தனிதான். என்ன நேயர்களே, இன்றைய இந்த கோவில் வரலாறில் வந்து உடுப்பி மாநிலம் கோட்டாவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அமிர்தேஸ்வரி ஆலயத்தை பற்றி தான் சொன்னேன். ஸோ இந்த அம்மன் நீங்கள் கண்டிப்பாக போய் உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை சொல்லி உங்கள் ஆசைகளையும் நிறைவேற்றி நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்கணுங்கிற பிரார்த்தனையை நான் வைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.